தொட்டு கலைக்கும்
போரிடத்தில் நரைக்கடம் கூந்தலே
தொட்டு கலைக்கும் என் கூந்தலை.
சண்டாளன் வணங்குகிறானே அண்ணா.
நாடு கொடுக்க மறுத்தார். 10 மீட்டர் 18 நாள் அங்கே யுத்தம், குருட்சேத்திரத்திலே போர்க்களம் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
அதற்காக தானே என்னுடைய மகனாக விளங்கக்கூடிய நல்லறிவானே கொண்டு சென்று போய்விட்டார்கள் பாருங்கள்.
ஆஹா
ஆக 18 18 நாள் யுத்தமானது நடந்திருக்கிறது இல்லையா அண்ணா?
ஆமா ஆமா ஏ ஆஹா ஏ
அதனால் அந்த போர்க்களத்திற்கு சென்று அந்த 18 நாள் நடந்த யுத்தத்தையும் அதனால் இங்கே நடந்த அப்படி ஒன்னா நாளா சண்டையிலே யாரு கண்ணா யாரு மாண்டா.
ஆமா ஏ ஒன்னாம் சண்டையிலே யாருக்கென்று மண்டவர்களே சொல்லி வரேன் வேண்டும் என்று அந்த விராட தேசத்துக்கு சென்றீர்கள் அல்லவா?
உண்மையா?
அங்க மறைந்து இருந்து வாழ்ந்தீர்கள். அப்போது அந்த விராட தேசத்தினுடைய மைந்தர் உங்களுக்கு எவ்வளவோ ஆதரவு செய்தார், நன்மைகள் செய்தார், எவ்வளவோ அவன் வந்து உங்களுக்கு உறுதுணையாக இருந்தார்.
ஆமா. சரி.
அப்போது அவனுக்கு சேராதி வட்டம்.
ஆக ஒரு வருடத்தில்
ஆஹா
அந்த விராட தேசத்தில் நமக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் செய்வேனடா காவியற்ற பாவியானே தேவாதி தேவனே நான் என்ன செய்வேனடா
ஆமா தேவாதி தேவனே நான் என்ன செய்வேனடா? நான் என்ன நான் என்ன நான் என்ன நான் என்ன நான் என்ன
செய்வேனடா செய்வேனடா செய்வேனடா
தேவாதி தேவனே நான் என்ன செய்வேனடா?
ராஜாதிராஜனே நான் என்ன செய்வேனடா
தேவாதி தேவனே நான் என்ன செய்வேனடா?
செய்வேனடா கண்ணே கண்ணே.
நான் என்ன செய்வேனடா? கண்ணே கண்ணே.
அப்பா சுவேதனா உத்தரகுமாரா, அன்னையே கண் கலங்க வேண்டாம்.
ஆஹா ஆமா.
இப்பொழுதே அந்த பக்க கௌரவர்களோடு சென்று யுத்தம் செய்து ரெண்டா நாளா யுத்தத்திலே யாரு கண்ணா யாரு மாண்டா.
நாடு உத்தத்தையே செல்லவரே சொல்லி வரே.
அங்க ரெண்டாம் நாளாய் யுத்தத்திலே யாரு கையா யாரு வந்தா?
அம்மா ரெண்டா நாடு உத்தத்தையே மடிந்தவரே சொல்லி வர தாயே ரெண்டா நாடு உத்தத்திலே மடிந்தவரே சொல்லி வர தாயே சொல்லி வர.
அங்க செத்து நல்ல மடிந்தவரை சிவலோகம் சேர்ந்தவரை,
அம்மா செத்து நல்ல மடிந்த
மறுலோகம் சேர்ந்தவரை.
அம்மா மாண்டு நல்ல மடிந்தவரே தாயமாண்டு நல்ல மடிந்தவரே மறு லோகம் செல்லணுமா தாயமாறு லோகம் செல்லணுமா. முக்கியமானவர் யாருமே இல்லை. ஒருவருக்கு ஒருவர் போர் நடந்ததே தவிர.
எல்லாம் பணம் கொடுத்தா நிப்பாட்டிக்கிடுங்க.
சரி
ஆமா, பணத்தை பார்த்தாலே எனக்கு படபடப்பா வரும். அது 100 ரூபாய் கொண்டு வந்து வேற பிரச்சனை சொல்லுங்க. குப்புசாமி அவர்களால் ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய கலைக்குழு சார்பாக நன்றி நன்றி கலந்தவங்க.
அன்பளிப்பு அளிப்பவர்கள் நோட்டில் எழுதி கொண்டுள்ளார்கள், அங்கு அளிக்கவும்.
தாயே, இரண்டாம் நாள் உத்தத்தில் தண்ணி வேண்டாம்.
ஆக சொல்லுங்கள் அண்ணா, இரண்டாம் நாள் யுத்தத்தில் யார் மாண்டார்கள்?
இரண்டாம் நாள் உத்தத்தில் குதிரைப்படை, யானைப்படைகள், ஒட்டப்படைகள் இதெல்லாம் எல்லாம் அடிந்ததை தவிர முக்கியம் வாய்ந்தவர்கள் யாரும் அடியவில்லை. அன்னைக்கு சமர் உத்தமாக நடந்து விட்டது தாயே.
யுத்தத்திலே மூன்றாம் நாள் யுத்தத்திலே ஒரு முள்ளு குத்துனத்துல சொன்னதெல்லாம் மறந்து போச்சு. அங்க யாரு கண்ணா, அங்க யாரு கண்ணா யாரு மாண்டா இந்த அண்ணாவே அண்ணாவே.
மூன்றாம் நாள் உத்தத்திலே தாயே உத்தத்திலே அம்மா உத்தத்திலே ஐயா உத்தத்திலே மாண்டவரே சொல்லி வரேன் தாயே சொல்லி வரேன்.
சத்து நல்ல சத்து நல்லா மடிந்தவரை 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 அங்க மறுலோகம் போனவரை எந்த அண்ணாவே மாய கண்ணாவே. ஐந்தாம் யுத்தத்திலே யாரு கண்ணா யாரு மாண்டா, யாரு கண்ணா யாரு மாண்டா எனக்கறிய சொல்லும் பண்ணா. ஐந்தாம் நாள் கங்கையிலே ஆண்டு நல்ல மடிந்தவரை மறுலோகம் சேர்ந்தவரை மங்கை எனக்கு சொல்லும் மன்னா மாயவனே கமல கண்ணா. ஐந்தாம் நாள் யுத்தத்திலே யாரு கண்ணா யாரு மாண்டா, யாரு கண்ணா யாரு மாண்டா. ராஜனே நான் என்ன செய்வேனடா,
ஐயா ஐயா
செத்து மடிந்தாயோட சிவலோகம் சென்னையோ பற்றி தெரியுதடா. நான் என்ன செய்வேனடா மகனே மகனே. இது பயணம் பிரம்மதேவன் கட்டளையோ. மகனே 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 நல்லறிவா பாதகம் செய்தாயோடா.
பாதகம் செய்தாயோடா.
என்றும் தாசி என்றும் பேசிய அந்த துச்சாதனனை இளைய மன்னவனாக விளங்கக்கூடிய அந்த வீமன் அடித்துக் கொண்டான்.
ஆமா. ஆமா.
பாவி சண்டாளன் அவை நடுவே கொண்டு வந்து அத்தனை பேருக்கு மத்தியிலே வைத்து பெண்ணென்று கூட பார்க்காமல் என்னுடைய கூந்தலை பிடித்து இழுத்து என்னை அவமானப்படுத்தியவன் அல்லவா?
ஆமா. ஆமா. இழுத்து. ஆஹா.
மாண்டு வழியேற்றும், மாண்டு வழியேற்றும், செத்து வழியேற்றும் அவன்.
வழியிட்டோம். ஆமா. ஆமா. தாயே.
அப்படி என்றால் விரிந்த கூந்தலை முடிக்கக்கூடிய காலமும் நேரமும் நெருங்கி விட்டது அண்ணா.
ஆஹா. நெருங்கிவிட்டது. உன்னுடைய சபதமும் நிறைவேறப் போகிறது.
மகிழ்ச்சி.
சபதம் நிறைவேறப் போகிறது.
அப்படி என்றால் 17வது நாள் யுத்தம்.
ஆமா, அது முடிந்து விட்டது.
காலையிலே துஷாதனன் வாழ்ந்தான்.
ஆமா.
ஆக சாயங்காலத்தில் கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
ஆஹா.
ஆக சாயங்காலத்தில் என்னுடைய மைத்துனராக விளங்கக்கூடிய கர்ணனை எனது அர்ஜுன மைத்துனர் அம்பினாலை விழுத்து அவரை.
பா. ஆமா. ஆஹா. ஆமா. விழைத்து.
அதற்கு பதிலாக மடிப்பிச்சைக்கு பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய காணிக்கையை மடிப்பிச்சை அளிக்குமாறு திருக்கோவில் சார்பில் வேண்டுகிறோம். வாத்தியம் சுத்த அடிங்க, வீமா ஆடட்டும். அம்பாள் வந்துட்டு இருக்காங்க, மடிப்பிச்சை போடுங்க. மடிப்பிச்சை போடுறீங்க. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க அம்பாள் வந்துட்டு இருக்காங்க.
கீழே இறங்குங்க, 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 கீழே இறங்குங்க, கீழே இறங்குங்க.
ஆமா.
துரியோதனனுடைய வலது துடை எனது மைத்துனர் குண்டு வைத்த வீமனுடைய கதாயுதத்தினாலே அடித்து வலது துடை முறிந்து கிடந்தாரா?
ஆமா. ஆமா. அடித்து ஆமா.
அண்ணா, மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது.
ஆஹா. ஆஹா.
பாவியாக விளங்கக்கூடிய அந்த துஷாதனும் துரியோதனனும் மாண்டு மடிந்தார்கள்.
ஏ. ஆமா. ஆமா. ஆஹா.
அப்படி என்றால் அவனுடைய அவயங்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு இப்பொழுது என்னுடைய கூந்தலை நான் முடித்துக் கொள்ளலாமா?
ஏ. ஏ. ஆமா. கொண்டு கொள்ளலாம் தாயே.
அப்படியாகட்டும்னா என்னன்னா
ஆஹா. அவன் மீது உன்னுடைய மைத்துனர் தர்மர் இருக்கிறார் அல்லவா, அவர் மேல ஏறுற மாதிரி அது நினைக்கக்கூடாது தாயே.
சரி,
ஆனா அத்தி பலகை வைத்து அது மேலே ஏறி நீ கூந்தலை பிடிக்கலாம் தாயே.
என்னது? சரி, ஓஹோ,
இருப்பினும் அவன் அந்த ராஜ்யத்துக்கே ஒரு சக்கரவர்த்தியாக இருந்தவன்.
சரி, ஆஹா, அப்படி என்றால்
அவன் மீது நம்ம ஏறுறது அவ்வளவு நல்லது படாது தாயே. அத்தி பலகையை வைத்து அதன் மேலே ஏறி ஒரு கூந்தலை முடித்து ஒரு சபதத்தை முடித்துக் கொள் தாயே.
ஓஹோ, அப்படி என்றால் இதோ இந்த கிடக்கக்கூடிய என்னுடைய விரோதியான இந்த துரியோதனன் மீது ஏறி நின்று என்னுடைய கூந்தலை முடித்தால் அது என்னுடைய கணவர்கள் மாறும் மீது ஏறி நின்று முடித்தால் போல என்று நினைக்கிறீர்களா?
ஆமா. ஏ. ஆமா. ஏ. ஆமா. ஆமா. உண்மையா? ஆமா.
பார்த்தீர்களா?
ஆஹா.
கடைசியாக அண்ணன்கள் எல்லாம் ஒன்றாகிவிட்டார்கள், பங்காளி எல்லாம் ஒன்றாகிவிட்டார்கள்.
ஏ. ஆஹா. ஆஹா.
ஆனால் இப்பொழுது தாயில்லாத பிள்ளையாக நான் இங்கு தனித்து நிற்கிறேன்.
ஏ. ஆமா. ஆஹா.
பார்த்தீர்களா அண்ணா? இதோ பார்த்தீர்களா?
தாயே, அதெல்லாம் நினைக்க வேண்டாம் தாயே.
அப்படி என்றால் அவனுடைய மேலே ஏறாமல் என்று சொல்லுகிறீர்களா?
ஆமா.
அப்படி என்றால் 13 ஆண்டுகள் படாத பாடுபட்ட கூந்தல்கள் உங்களுடைய திரு கரங்களினாலே எனக்கு முடித்து விடுங்க அண்ணா, திரு கரங்களினாலே முடித்து விடுங்கள்.
ஆஹா. ஏ. உண்மைதான் தாயே. ஆஹா.
அது மட்டுமல்லாமல் அவனுடைய கண்ணை கண்ணாடியாக எடுத்துக்கொண்டு இப்பொழுது அண்ணாயே அண்ணாவே
தாயே. ஆ. ஆமா. எடுத்துக்கொண்டு ஆஹா. தங்க கண்ணே
அண்ணாவே அண்ணாவே,
கொண்டு
நான் கண்ணாடியை எடுத்துக்கொண்டே அவன் சீத்தையே அண்ணாவே
தாயே முடிச்சல் கொள்ள.
எனக்குதான்.
ஆஹா.
சித்தா உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
ஆக கண்ணை முள்ளையாக எடுத்து ஒன்றாக தொடுத்து அவனுடைய குடலை உருவி கட்டுக்கயிறாக எடுத்துக்கொண்டு அவனுடைய இரத்தத்தை எல்லாம் எனது தலையில் கூந்தலிலே எண்ணெயாக தடவிக்கொண்டு அதன் பிறகு அவனுடைய அந்த ரத்தத்தை எனக்கு திலகமாக இட்டுக்கொண்டு என்னுடைய கூந்தலை இப்பொழுது முடித்து விடுகின்றான்.
ஏ. ஏ. ஆமா. ஆஹா. ஏ. ஆமா. ஏ. ஆஹா. சரிதான். ஏ. ஏ. ஆமா. ஆஹா. தாயே, தாயே.
கூந்தலை முடித்து விடுகிறான்.
அடுத்து அம்பாள் தீர்த்தக்காரர் போய் தீமிதிகள் தொடர்கிறது. சரியாக 6:15 மணிக்கு தீமிதிகள் நடைபெற உள்ளது. பக்தர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு செல்லுமாறு அன்போடு வேண்டுகிறோம். பக்தர்கள் அனைவரும் ஆலயத்திற்கு செல்லுங்கள். யாராவது பார்த்து போங்க, இல்ல கீழே போங்களேன். மைக்கில் ஈடெல்லாம் கிடக்கல.